வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய புலர்காலை பொழுது வணக்கங்கள் தெரிவித்து மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைக்கு நாம் ஒரு திருத்தலத்தை நோக்கி செல்ல இருக்கிறோம். அது தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டிலே திருச்சிராப்பள்ளி புறநகரிலே இருக்கிறது அந்த கோயில். அந்த கோயில் பெயர் உத்தமர் கோயில். உத்தமர் கோயில் என்றும் திருக்கரம்பனூர் என்றும் பிக்ஷந்தர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இது மிக முக்கியமான மும்மூர்த்திகளின் திருக்கோயிலாகும். விஷ்ணு, சிவன் மற்றும் பிரம்மா ஆகியோர் இந்து திரிமூர்த்திகளுக்காக கோயில் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. வாருங்கள், இந்த கோயில்களின் அழகையெல்லாம் கண்டு ரசியுங்கள். பக்தி பூர்வமாக அனைவரும் ஒன்றென்று முழக்கத்துடன் விஷ்ணு, சிவன், பிரம்மா ஆகிய மூன்று தெய்வங்களும் ஒரே வளாகத்திலே கருவறையிலே குடிகொண்டிருக்கின்ற காட்சியை கண்டு மகிழுங்கள். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அங்கேற்கண்டனால் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் என்று அனுமனை பற்றி கம்பன் பாடுவான். அந்த அனுமன் வணங்கி நிற்கின்ற திருக்கோலத்துடன் அது காட்சி தருகிறது. அந்த திருக்கோலத்தை பார்க்கின்ற பொழுது நம் கைகள் மதுசூதனா, மாதவா, கோவிந்தா, நாராயணா என்றெல்லாம் என்ன தோன்றுகிறது. அப்படிப்பட்ட இந்த உத்தமர் கோயிலின் பிரதான தெய்வத்தின் விஷ்ணு தெய்வத்தினுடைய பெயர் புருஷோத்தம பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். திராவிட கட்டடக்கலை பாணியிலே கட்டப்பட்டிருக்கின்ற இந்த திருக்கோயில் கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டுகளில் ஆழ்வார் பெருமக்களால் பாடல் பெற்ற 108 வைஷ்ணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். திருக்கரம்பனூர் பெருமானே என்று பெருமை மிகு புருஷோத்தமன் பெருமாளை புகழ்ந்து பாடுகிறார் திருமங்கையாழ்வார் தனது பாசுரத்திலே. இப்படிப்பட்ட சிறப்பு பொருந்திய புருஷோத்தம பெருமாள் அவரது மனைவியாக லட்சுமி பூரணவல்லி தாயார் என்ற பெயரிலே வணங்கப்படுகிறார். இங்கே இருக்கிற தெய்வங்கள் புருஷோத்தமன் பெருமாள், பூரணவல்லி தாயார், பிக்ஷாந்தர், சௌந்தரிய பார்வதி, பிரம்மா, சரஸ்வதி.
என்று மூன்று தெய்வங்களுக்கும் மூன்று துணைவியருடன் காட்சி தருகின்ற கோலத்தை நாம் பார்க்கிறோம். பிரம்மாவின் தலைகளில் ஒன்றை வெட்டும்போது சிவபெருமான் செய்த பாவங்களை போக்க புருஷோத்தமர் இந்து கடவுளான பிரம்மா மற்றும் சிவனுக்கு தோன்றியதாக நம்பப்படுகிறது. திருமூர்த்தி, விஷ்ணு, சிவன் மற்றும் பிரம்மா ஆகியோரின் உருவங்கள் ஒரே வளாகத்திலே வைக்கப்பட்டிருக்கிற இந்தியாவிலே உள்ள மிகச்சில வரலாற்று கோயில்களில் இதுவும் ஒன்று. சோழ நாட்டிலே உள்ள இரண்டு திருக்கோயில்களில் இதுவும் ஒன்று. அங்கு மும்மூர்த்திகளுக்கு ஒரே வளாகத்திலே காணப்படுகிறார்கள். ஒன்று இன்று உத்தமர் கோயில், இரண்டு திருக்கண்டியூர் என்ற ஊர் ஹரசாப விமோச்சன பெருமாள் கோயில். இந்த கோயில் கிபி 8ஆம் நூற்றாண்டிலே பிற்பகுதியிலே இடைக்கால சோழர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. பின்னர் விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயகர்கள் பங்களிப்புடன் கோயிலை சுற்றி ஒரு கிரானைட் கல் சுவர் இருக்கிறது. அதன் அனைத்து சன்னதிகளையும் உள்ளடக்கி அதே அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் கோவில் குளம் பிரதான நுழைவாயிலுக்கு வெளியே அமைந்திருக்கிறது. இந்த மும்மூர்த்திகளுக்கு தினசரி 6 விதமான பூஜைகளும் 4 வருட விழாக்களும் நடத்தப்படுகின்றன. கோயிலின் முக்கிய விழாவாக பிரம்மோற்சவம் தமிழ் மாதமான கார்த்திகை நவம்பர் டிசம்பர் மாதங்களிலே கொண்டாடப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த திருக்கோயில்களுக்கு நாம் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது காண கிடைக்கின்ற காட்சிகளை எல்லாம் இங்கே உங்களுக்கு அழகழகாக படம் பிடித்து காட்ட ஆசைப்படுகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த திருக்கோயில்களிலே அருள் தரும் மும்மூர்த்திகள் திருத்தலம் உத்தமர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய முன் நுழைவாயிலை தாண்டி சில தூரம் வந்ததற்கு பிறகு தாயார் சன்னதி அமைந்திருக்கிறது. பூரணவள்ளி தாயாருடைய சன்னதியை தரிசித்ததற்கு பிறகு நாம் பிரம்மாவினுடைய சன்னதியை அடைகின்றோம். இந்தியாவிலேயே பிரம்மாவுக்கு இருக்கின்ற சில பல கோயில்களிலே இதுவும் ஒன்று. பிரம்மாவுக்கு அருகிலேயே வீணை கைகளிலே ஏந்தாமல் கையிலே ஜபமாலையும் புஸ்தகத்தையும் ஏந்தி கொண்டு சரஸ்வதி அன்னை காட்சி தருகிறாள். இங்கே வருகின்ற பக்தர்கள் தனது குறைகளை எல்லாம் ஒரு தாளிலே எழுதி சரஸ்வதி பூஜை சரஸ்வதிக்கு முன் அந்த பிரம்மாவின் காலடிகளிலே வைத்து வணங்கி வழிபடுகிறார்கள். நவக்கிரக சன்னதி இடது பக்கம் காணப்படுகிறது. அந்த பக்கம் செல்கிற பொழுது வேணுகோபால கிருஷ்ணனுடைய சன்னதி தனிப்பட்ட முறையிலே இருக்கிறது. ஆக ஒரே வளாகத்திலே ஒரு பகுதியிலே பார்த்தால் சிவன், ஒரு மறுபகுதியிலே பார்த்தால் விஷ்ணு, இன்னொரு பகுதியிலே பிரம்மன், இதொரு பகுதியிலே சுற்று வட்டாரத்திலே பார்க்கிற பொழுது நந்தி பெருமாள் ஒரு சிறப்பாக காட்சி தருகிறார். தட்சிணாமூர்த்தி பெருமாள் கோயில் வளாகத்தின் பிற்பகுதியிலே அமைந்திருக்கிறது தனி சன்னதி. அதை தவிர பிக்ஷாண்டவர் என்ற பெயரிலே சிவபெருமான் துறவி கோலத்திலே நின்ற கோலத்திலே காணப்படுகின்றார். அவரை கையெடுத்து வணங்கிவிட்டு வளாகத்தை சுற்றி வருகின்றோம். உயர்ந்த கோபுரங்களும் அந்த கோபுர சுதைகள் சொல்லுகின்ற கதைகளும் நமது எண்ணத்தை ஈர்க்கின்றன. தாயாருடைய மெய்சிலிர்ப்பான முகத்தை பார்த்து வணங்கி நிற்கிறோம். பூரணவள்ளி தாயாரே அருள் புரிக என்று அவரை வேண்டி வணங்குகிறோம். இப்படிப்பட்ட மும்மூர்த்திகளின் திருக்கோயிலான அருள்மிகு உத்தமர் திருக்கோயில் நம் உடனுரையாகின்ற பூரணவள்ளி தாயார் உடனுரை புருஷோத்தம பெருமாளும், சவுந்தர பார்வதி உடனுரை பிக்ஷாண்டேஸ்வரரும், ஞான சரஸ்வதி உடனுரை பிரம்மதேவரும் நமக்கு ஒருங்கே காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நினைத்து வணங்கி தொழுது மும்மூர்த்திகளும் நம்முடைய கண்ணென்று போதித்து நாம் வணங்கி விடைபெறுகலாம் என்று வெளியே வருகிறோம். தென்றல் காற்று வீசுகிறது. வெளியே காவேரி கரையிலே காவேரி ஓடிக்கொண்டிருக்கிறது. திருச்சி மாநகரில் திலகமாக திகழக்கூடிய உத்தமர் கோயிலை தரிசித்த SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி தவறாமல் இதை சப்ஸ்கிரைப் செய்து எம்மை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.